இன்றைக்கி நம்ம சேனலில் நண்டு எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
பாருங்கள், இந்த நண்டுக்கு பின்னாடி இன்னும் இருக்கிற ஒரு சப்ஸ்டன்ஸை வந்து நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நண்டுடைய கால், அதாவது ஒரு ஷார்ப்பாக இருக்கிற அந்த பிளேஸை வச்சு தான் நம்ம ஈஸியாக இதை ரிமூவ் பண்ண முடியும். பாருங்கள், அதை எடுத்ததும் ஈஸியாக வந்துடும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நண்டுடைய தோடை வந்து நமக்கு ஈஸியாக இலக்கி எடுத்துடலாம். பாருங்கள், ந தோடு வந்து நல்லா ஈஸியாக வந்துருச்சு. இனிமேல் இதில் இருக்கிற அந்த வேஸ்டேஜஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். வேறு அதில் உள்ள அந்த சைடில் உள்ள சதையெல்லாம் நம்ம அப்படி எடுக்காமல் லைட்டாக மேலே இருக்கிற அந்த வேஸ்ட்டை மட்டும் கிளியராக எடுத்தால் போதும். இந்த நண்டில் ஏராளமான சத்துக்கள் இருந்தும் நிறைய பேர் நண்டு வந்து வாங்குறது கிடையாது. நண்டு வந்து ரொம்ப கழுவுறது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து இதில் பாதி வேலை முடிஞ்சாச்சு. இந்த வேஸ்டேஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணால் அதோடைய பாதி வேலை வந்து முடிஞ்சுது. இந்த நண்டுடைய மேல் பகுதியில் உள்ள அந்த எண்டில் இருக்கிற அந்த பகு கால் பகுதியையும் அதுக்கு ஆப்போசிட் சைடு உள்ள அந்த எண்டில் இருக்கிற பகுதியையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் வந்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த நண்டுடைய மீதி கால்களெல்லாம் வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ண சாப்பிட்றதுக்கு எடுக்கலாம். அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா இந்த பகுதியை வந்து ஒரு ரன்னிங் வாட்டரில் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. இல்லைன்னா தண்ணியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து போயிடும். பாருங்கள், அதை அப்படியே நல்லா க்ளீன் பண்ணி விட்டால் போதும். நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிறதுக்கு ரன்னிங் வாட்டரில் க்ளீன் பண்ணால் நல்லா நீட்டாக ஆயிரும். நான் வந்து வீடியோவில் காட்டுறதுக்காகவே நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இப்படி நம்ம வந்து அதில் நீ க்ளீன் பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆயிரும். இந்த சென்டரில் இருக்கிற வேஸ்டேஜ் மட்டும்தான் நம்ம நீட்டாக வந்து எடுக்க வேண்டிய வேலை. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் இருக்கிற அந்த கால் பகுதியை வந்து ரிமூவ் பண்ணியாச்சுன்னா நண்டு ரொம்பவே ஈஸி க்ளீன் பண்ணுறதுக்கு. இன்னொரு தடவை காட்டுறேன் பாருங்கள்.
இது கொஞ்சம் பெரிய நண்டாக இருக்கிறதுனால இது கழுவுறது உங்களுக்கு காட்டுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அந்த பேக்கில் இருக்க பகுதியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தோடை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம்.
ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் இருக்கிற வேஸ்டேஜும் அந்த சைடில் மேலே இருக்கிற வேஸ்ட்டு அவ்வளோத்தையும் வந்து நம்ம அதை நீட்டாக எடுத்துடணும். பாருங்கள், அந்த இந்த காலை வந்து உடச்சி எடுத்துடணும். அந்த சின்னதாக இருக்கிறது அது வந்து நமக்கு தேவையில்லை, அது ஒரு கசப்பான இது. அப்புறம் அந்த வேஸ்ட்டு வேஸ்ட் எல்லாத்தையுமே நீட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் கழுவும் போது கழுவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம். சரி, நாளைக்கு வந்து கறி வைக்கலாம், இந்த ஃப்ரை பண்ணலாம், இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஆனால் நண்டு வந்து கழுவும் போது கழுவுற அன்னைக்கே வந்து நம்ம கறி வைக்கிறது நல்லது. அதை வந்து கழுவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது வந்து நல்ல டேஸ்ட் இருக்காது. அதனால் வந்து நண்டை க்ளீன் பண்ணிவிட்டு அன்னைக்கே வந்து அந்த கறியை வைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள்.
எப்படி ஈஸியாக நண்டு க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.